திசை மாற்றி இருக்கிறாங்க. காரணம், நான் யாராவது பேசுவாங்களான்னு நினைச்சேன், அதை தொடங்கியிருக்காங்க. வெளிநாடு என்பது அமெரிக்கா மட்டுமில்லை. நீங்க இங்க உள்ள வசதியை சொல்றீங்க, துபாய் பக்கம் போய் பாருங்க, சவுதி பக்கம் போய் பாருங்க, மலேசியா சிங்கப்பூர் போய் பக்கம் போய் பாருங்க. வெளிநாடு தான் நம்ம தலைப்பு கொடுத்துருக்கோம். அமெரிக்காவில் இழந்தது அதிகமாக, ஈட்டியது அதிகமான தலைப்பு இல்லை. அழகா அந்த நேர்கோட்டில் இந்த அரங்கத்தை அழைத்து போனதுக்காக முதல் நன்றி உங்களுக்கு. ரெண்டாவது வந்து நிறைய விஷயம் சொன்னாங்க. இழப்பது என்பது பொருட்கள் மட்டுமல்ல, உணர்வுகளை இழந்திருக்கிறோம். என்னதான் உங்களுடைய விஞ்ஞானம், கம்ப்யூட்டர் இணைக்க அதிக வேலைகளுக்கு நீங்கள் செய்தாலும் தொட்டு பாசம் கொடுக்கிற அந்த ஒரு உணர்வை வேற யாரும் கொடுத்துட முடியாதுங்கிற ஒரு உண்மை வந்து ஒற்றுக்கொள்ள வேண்டியதுதான். ஒவ்வொரு முறையும் நாம் வந்து வெளிநாட்டுக்கு வந்ததுனாலே நிறைய முதியோர் இல்லங்கள் முளைத்து கொண்டுதான் இருக்கிறது. எனக்கு தெரியும், என் நண்பர்களே நிறைய பேர் அம்மா அப்பாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட்டுட்டு அவங்க வெளிநாட்டில் இருந்துட்டு மாதம் மாதம் பணம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. சில அம்மாக்களை விட்டுட்டு முகவரியை மாற்றிக்கொண்டு ஓடி போனவர்களும் இருக்கிறார், இருக்கத்தான் செய்கிறாங்க. எது அவர்களை ஓட வைக்கிறது? வெளிநாட்டு மோகமா, காசா, எதுன்னு தெரியாது நமக்கு. அப்படியும் ஒரு சமூகம் இயங்கிக் கொண்டு தானே இருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய ஆதங்கம். அதுவே நியாயம், அதுவே தீர்ப்பு நான் சொல்ல வரல. அவங்களுடைய ஆதங்கம், அவங்களுடைய பார்வையில் பட்டது. ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லையா, ஒவ்வொருத்தருக்கும் இழந்ததும் எடுப்பதும் வந்து வேறு வேறாக இருக்கலாம். அவரவருடைய உணர்வுல இதுதாங்க உண்மையான பட்டிமன்றம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். சும்மா அலங்கார வார்த்தைகள் போட்டு ஒரு நாலு நகைச்சுவை சொல்லி கைத்தட்டு இல்லை, தான் கடந்து வந்ததை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவது தான் சிறந்த ஒரு மேடையா இருக்கும் இல்லையா? அந்த மேடை இது சரியா செய்யுது. இன்னும் சொல்ல போனா அருமையான கேட்பாளர்கள். ஏன்னா எல்லாமே ரசிச்சு கேட்குறீங்க எல்லாத்தையுமே. யார் பக்கம் இருந்தாலும் எல்லாத்துக்கும் கைத்தட்டுறது தான் நியாயமான ஒரு விஷயம். ஏன்னா ஒருத்தர் பக்கமே கைத்தட்டி இன்னொருத்தர் கைத்தட்ட மாட்டேன்னு சொல்றதெல்லாம் தப்பான விஷயம். அதனால வேண்டி இந்த கைத்தட்டி இன்னொரு 4 பேத்துக்கும் தொடர்ந்து இருக்கட்டும், சரிங்களா? அடுத்து பேச வருகிறார் பெற்றதே அதிகம் என்பதை பேச வருபவர் சரவணகுமரன். அவர் வந்து தகவல் தொழில்நுட்பத்துறையில திட்ட மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். கடந்த 11 ஆண்டுகளாக மினசோட்டா தமிழ் சங்கத்துல தமிழ்ச்சங்க தமிழ் பள்ளியில் ஆசிரியராகவும் பாடநூல் உருவாக்கம் குழு உறுப்பினராகவும் இருக்கிறாரு. வாங்க சார், பெற்றதெல்லாம் ஒரு அடுக்கு அடுக்குங்க பார்க்கலாம்.
மினசோட்டாவின் இந்த ரம்மியமான மாலை வேளையில் முத்தமிழையும் அள்ளி பருகிட வருகை தந்திருக்கும் தமிழ் ஆர்வலர்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஆசிரியராக தனது பணியை தொடங்கி மிகுந்த போராட்டங்களுக்கு பிறகு இன்று தமிழ் திரையுலகின் முன்னணி பாடலாசிரியராக வலம் வந்து கொண்டிருக்கும் கவிஞர், நடிகர், பாடகர் திரு சினேகன் பிரவுன் அவர்களுக்கு எனது
இப்பதான் நீங்க அமெரிக்காவில் இருக்கிறத நிரூபிச்சிருக்கீங்க.
வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஒரு சமூக செயற்பாட்டாளராகவும் பரிமளிக்கும் சினேகன் அவர்களுக்கு எனது பாராட்டுகளையும் இத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பட்டிமன்றத்தின் தலைப்பு வெளிநாட்டு வாழ்க்கையில் நாம் பெற்றது அதிகமா இழந்தது அதிகமா? முன்னாடியெல்லாம் இந்த முற்றும் துறந்த முனிவர்கள், ஞானிகள் அவங்க தான் வந்து பணம் முக்கியம் இல்லை, மனம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்பெல்லாம் பணம் படைத்த நடிகர்கள், தொழிலதிபர்கள், ஏன் ஆன்மீகவாதிகள் கூட இதே மாதிரி பேசுறத பார்க்கும்போது அதுல இருக்கிற முரண்பாட்டை கேட்டு சிரிக்க வேண்டியிருக்கு. இங்க இருக்கிற நண்பர்களும் அது போல ஒரு முரண்பாட்டோட தான் பேசிட்டு இருக்காங்க. இங்க எங்களுக்கு எதிரணியில் அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவரும் அறிவாளிகள், திறமைசாலிகள். ஆனா கொஞ்சம் போய் பேசுவாங்க, அதை தான் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க.
இதை விட ஒருத்தவங்க கேவலப்படுத்தவே முடியாது. ரொம்ப அறிவாளியாக கொஞ்சமா போய் பேசுவோம் அப்படின்னு மாதிரி.
நிறைய பேர்கிட்ட நீங்க வெளிநாட்டு வாழ்க்கையில இழந்தது என்ன அப்படின்னு கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நான் சின்ன வயசுல தேன் மிட்டாய் சாப்பிட்டேன், கடலை மிட்டாய் சாப்பிட்டேன், கமர்கட்டு சாப்பிட்டேன், அதெல்லாம் இங்க கிடைக்கல அப்படின்னு.
ஏன் பெருசு சொல்ல போனா எங்க ஊர்ல இருந்து வந்துட போகுது.
கரெக்ட். இதெல்லாம் எப்பாடி, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இன்னும் சிலர் வந்து நம்ம ஊர் பாரம்பரிய உணவுகளை வந்து இங்க கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. அது கூட கொஞ்சம் ஒத்துக்கலாம். அங்க ஒருத்தர் முதல்ல பேசினார் இல்லைங்களா, நிறைய ஒரு சோக கதை பேசினாரு. ஆனா அவர் நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண ஆள் கிடையாது, அவர் ஒரு தொழிலதிபர்.
வலிந்து வந்து மாட்டிக்கிட்டோம்னே நம்ம.
கருப்பு கவுனி, மாப்பிள சம்பா, தூய மல்லி, ராகி, திணை, வரகு, சாமை, கம்பு, செக்கில் ஆட்டின நயமான நல்லெண்ணெய், இப்படி ஒரு தமிழ் வில்லேஜ் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு தேவையான
ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே வச்சிருக்காரு போல இருக்கு அவரு.
இப்படி எதை கேட்டாலும் இங்க கொடுப்பாருங்க. ஆனா இப்ப இங்க வந்து என்ன சொல்றாரு, ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி இங்க தண்ணி சர்பத்து மாதிரி உட்கார்ந்து இருக்காரு. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. This program is sponsored by Avani Grace. அடுத்ததாக திரு மகேஸ்வரன் இருக்கிறாரு. அவர் வந்து நான் இந்த தமிழ் பள்ளியில சந்தித்த பெற்றோர்கள்ல ஒரு ஒன் ஆஃப் the சிறந்த பெற்றோர் அப்படின்னு சொல்லுவேன். எதனா அவர் வந்து அவர் பையனுக்காக வந்து நிறைய கற்றுக் கொடுக்குறாரு. தமிழ் பள்ளியில கடந்த சில ஆண்டுகளாகவே நடக்கிற போட்டிகள் எல்லாம் செல்வன் நிதின் வந்து முதல் பரிசும் நிறைய பரிசுகள் பெற்று வராங்க. தமிழ் செல்வன் அப்படிங்கிற விருதும் பெற்றுட்டு வராங்க.
இந்த தமிழ் செல்வன் அப்படிங்கிற விருது வந்து தமிழ் பள்ளியில ஆண்டு முழுக்கும் நடக்கிற போட்டிகள்ல சிறந்து விளங்குற மாணவருக்கு கொடுக்கிறது. இப்படி தொடர்ந்து நல்லா சிறப்பாற்றி வருகிற, சிறப்பாக செயல்பட்டு வருகிற நிதினோட வெற்றிக்கு முக்கிய காரணமா நான் நினைக்கிறது மகேஸ்வரன் அப்படிங்கிற அவங்க அப்பாவோட உழைப்பு. அவருக்கு வந்து என்னோட பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனா அவர் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. அடுத்ததாக திருமதி பிரியா அவர்கள். அவங்களுக்கு வந்து பல முகங்கள் இருக்கு. நான் ஒரே ஒரு முகத்தை பத்தி மட்டும் சொல்லிக்கிறேன், ஏன்னா நேரம் அவ்வளவுதான் இருக்கு.
இல்லை, எல்லா குட்டுமே வெளிப்படுது.
இப்ப ஒரு தமிழ் ஆசிரியர் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு முகம் இருக்கு, அதை பத்தி தான் பேச போறேன். தமிழ்நாட்டிலே வந்து தமிழ் கல்விக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கு. தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை என தமிழுக்கான முக்கியத்துவத்தை குறைப்பதற்கான முயற்சிகள் நடப்பதாக நமக்கு பல கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. அதிலும் தமிழ்நாட்டை தாண்டி வெளி மாநிலங்களில் இருக்கும் தமிழ் குடும்பங்களில் இருக்கும் குழந்தைகளுக்கு தமிழ் தெரிவதில்லை. ஆனா இங்க அப்படி இல்லை. இங்க பல மாநிலங்கள்ல தமிழ் மொழியை அங்கீகரித்து இருமொழி முத்திரை வழங்குகிறாங்க. அதுல முன்னோடியா இருப்பது வந்து மினசோட்டா மாநிலமும் மினசோட்டா தமிழ் பள்ளியும் ஆகும். இங்க இருக்கிற உயர்நிலை மாணவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்து அவர்களை இருமொழி முத்திரை தேர்வுக்கு தயார் செய்து அந்த மாணவர்களை வெற்றி பெற செய்வதில் முக்கிய பங்கு ஆற்றும் ஆசிரியர்களில் திருமதி பிரியாவும் ஒருவர். இதுவரை இது போன்ற தன்னார்வல ஆசிரியர்களின் முயற்சியால் 76 தமிழ் மாணவர்கள் மினசோட்டாவில் மட்டும் இருமொழி முத்திரை வாங்கி வந்திருக்கிறாங்க. இது எவ்வளவு மன நிறைவை தரும் பணி. ஆனா இதெல்லாம் பண்ணிட்டு இப்படி பேசிட்டு போறாங்க. அவங்க பேச்ச நம்பாதீங்க. அடுத்ததாக நம்ம தம்பி ஞானசெல்வம் ஜீசல் அவரை பத்தி
பேசுறதுக்கு முன்னாடியே காப்பி உங்க கொஸ்டின் பேப்பர் வந்து நழுவிடுச்சுங்க.
அவருடைய பெருமையை சொல்லிக்கிறேன், அவருடைய பெருமைகளை சொல்லிக்கலாம் அப்படின்னா. ஸோ கல்வியோட தேவை பத்தி தெரியும் நமக்கு. திருவள்ளுவர்ல இருந்து திரு சினேகன் வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க கல்வியோடைய முக்கியத்துவம் பற்றி. இந்த மாதிரி ஒரு மிக சிறந்த உயர்கல்வி எங்க கிடைக்குங்கிறது, அதே மாதிரி ஒரு மிக சிறந்த ஆய்வுக்கான சூழல்கள் வசதிகள் எங்க கிடைக்குங்கிறது அவருக்கு தெரியும். அதனாலதான் கொரியால போய் முனைவர் பட்டம் பெற்றுட்டு இங்க அமெரிக்கால வந்து பல அதிநவீன ஆராய்ச்சிகளை பண்ணிட்டு பெற்றதெல்லாம் பெற்றுட்டு இப்ப இழக்கிறோம் அப்படிங்கிற எதிரணியில் உட்கார்ந்துருக்கிறார்.
சரி, இப்ப முடிவா ஒரே ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறேன். நான் சென்ற மாதம் வந்து இந்தியாவுக்கு போயிட்டு வந்தேன். ஒரு வார காலம் இந்தியாவில் இருந்தேன். இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன். போன வாரம் நம்ம தமிழ் பள்ளியும் தமிழ் சங்கமும் இணைந்து நடத்தியிருந்த இளையோர் பயிற்சி பட்டறைக்கு போனேன். ஒரு மாத காலம் நான் இந்தியாவில பெறாத ஒரு அனுபவத்தை இங்க பெற்றேன் இந்த வாரத்துல. பத்மஸ்ரீ திரு வேலு ஆசான் அவர்களோட பறை இசை, தஞ்சாவூர் டாக்டர் திரு நாகராஜ் அவர்களின் தவில் இசை, காரியாபட்டி டாக்டர் திரு கே ரவிச்சந்திரன் அவர்களின் நாயன இசை, திருவைகுண்டம் திரு பி சங்கர் கணேஷ் அவர்களின் மகுட பறை இசை, இதை எல்லாத்தையுமே ஒருங்கே கேட்கிற வாய்ப்பு எனக்கு இங்கதான் கிடைச்சது. இந்த ஆசான்கள் எல்லாம் இங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த வாத்திய கருவிகளை கற்றுக் கொடுக்கறத பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. எங்க தூத்துக்குடி மாவட்ட கலைஞர் திரு சங்கர் கணேஷ் அந்த வட்டாரத்தில் மட்டுமே இசைக்கப்படும் இசைக்கருவி மகுடம். ஆனால் அது குறித்த அறிமுகமே எனக்கு இங்க வந்த பிறகுதான் கிடைச்சது. அதற்கான முயற்சிகள்லாம் எடுத்து இந்த குழுக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து வர்ற தலைவர் திரு செந்தில் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப எதிரணியில் உட்கார்ந்துட்டு போய் பேச வந்திருக்கிறாரு.
எதிரணியோட ஜாதகமே கையில் வச்சிருக்காருங்க அவரு.
எல்லாமே இருக்கு. இப்ப நான் சொல்லியது எல்லாமே ஒரு டிப் ஆஃப் the iceberg தான். இன்னும் சொல்ல நிறைய இருக்குது. போக்குவரத்து நெரிசல், மாசு, தூசு, பண அரசியல், பிண அரசியல், சீர்கெட்டு போன கட்டமைப்பு, சாதிய கொடுமை, மத வெறுப்பு, வன்மம் கக்கும் சுற்றத்தார் சொல்லிட்டே போலாம், மூச்சு முட்டும்.
அடுத்த பட்டிமன்றத்தில் வச்சுக்கலாம்.
திரு நம்ம நடுவர் ஐயா எழுதிய பாடல்களில் அந்த ஏற்கனவே வந்து பிரியா சொன்னாங்க, அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள். இந்த மாதிரியான ஏக்கங்கள் வந்து எல்லாத்துக்குமே இருக்கதான் செய்யும். நம்ம விருமாண்டி படத்துல திரு கமலஹாசன் அவர்கள் ஒரு அருமையான வசனம் சொல்லியிருப்பாங்க, சந்தோஷமா இருக்கிற நேரத்துல அதோட அருமை தெரியாது, அதை தாண்டி வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி நம்ம கடந்து வந்த காலத்துல இருக்கிறத நினைச்சிட்டே இன்னும் வந்து அதே மாதிரி கிடைக்குமா கிடைக்காதான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா நம்ம இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கிற நன்மைகள்லாம் மறந்துட்டு பேசக்கூடாது. அதனால் நடுவர் அவர்களே, இப்படி பொய் பேசி எதிரணியில் அமர்ந்திருக்கும் நண்பர்களை மன்னித்து உண்மையை மட்டும் பேசிக் கொண்டிருக்கும் எங்களுக்கு உங்கள் பேர் ஆதரவை அளித்து எல்லோருக்கும் உண்மை நிலையை எடுத்து கூறி நல்லதொரு தீர்ப்பை அளிக்க வேண்டிக் கொள்கிறேன்.
ஆரம்பிக்கும் போது அமெரிக்காக்கார மாதிரி புரோன்னு ஆரம்பிச்சார்.